ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா அளவைகள் பயிற்சி 2.1ல் நாலாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். நாலாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ஒரு வட்ட கிணற்றின் விட்டம் 4.2 மீட்டர் எனில் அதன் சுற்றளவு காண்க. விட்டம் கொடுத்துக்கிறாங்க. அப்போ விட்டம் கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்கு ஃபார்முலா என்ன? பைடி அலகுகள் மட்டும் வரும். அப்போ பாருங்கள், இது விட்டமுன்னு சொல்கிறாங்க. வட்ட கிணற்றின் விட்டம் d is equal to 4.2 metre. அப்போது இதுக்கு சுற்றளவு கண்டுபிடிக்கணும். அப்போது சுற்றளவு C is equal to D கொடுத்துருங்கனால pi D அலகுகள். அப்போ பாருங்கள், பையோட மதிப்பு 22/7 பெருக்கால் டியோட மதிப்பு 4.2. அப்போது இது 42ல் பார்த்தீங்கன்னா 7 வந்து 6 முறை வரும் உங்களுக்கு. அப்போது 6னா 0.6ன்னு வரும். ஏன்னா இது 4ல் 7 அடங்காதனால 0 புள்ளி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது ரெண்டுமே சேர்த்துனிங்கன்னா 42 சேர்த்துனிங்கன்னா என்ன, 6 முறை வரும் 7, அதனால 0.6. அப்போது 22 பெருக்கல் 0.6. அப்போ இது ரெண்டு பெருக்குனிங்கன்னா பாருங்கள், 2 6 12, மீதி இங்கே 1, 2 6 12, மீதி 1ன்னா 13ன்னு வரும். 2 0 0 2 0 0. அப்புறம் இங்கே 2, இது 3, இது 1ன்னு வரும். அப்போ ஒரு ஸ்தானம் தள்ளி தானே புள்ளி இருக்குது. அப்போ இங்கே ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைங்க. அப்போ என்ன வருது? 13.2. அப்போது 13.2 மீட்டரில் சொல்லியிருக்காங்க, மீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இதோட சுற்றளவு பார்த்தீங்கன்னா 13.2 மீட்டர். அவ்வளோதான் நாலாவதுக்கு ஆன்சர்.